ஹாய் இஸ்மாயில், வாங்க வணக்கம். நன்றி வணக்கம். மீண்டும் சந்திப்போம் சகோதரி. நன்றி வணக்கம் ப்ரோ. கடைசி வரைக்குமே உங்களோட பேர் சொல்லாமல் போறீங்களா சகோதரர். நிர்மல் குமார் சாப்பிட்டீங்களாக்கா? ஒன்றும் சாப்பிடலம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா நிர்மல்? ஸ்ரீனி ஜீவா ஜீவியா ஸ்ரீனி ஜீவி ஹாய்மா, வாங்க வணக்கம். Hi sister, hi. First time உங்கள் லைவ் வரேன். சொல்லுங்கள் உங்களுக்கு பற்றி விருப்பம் இருந்தா. என்னை பற்றி சொல்லணுமா? உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் ப்ரோ. ரொம்ப நன்றி நான் லைவுக்கு வந்ததுக்கு. Thank you bro. உங்கள் பேர் மட்டும் தமிழில் சொல்லுங்கள் அக்கா. நானும் இப்போது நெட் 1 பாயிண்ட். ஐயோ ஐயோ அஸ்வினிமா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா?
முடிச்சிட்டேன். அம்மா அம்மா ஃபேர்வெல் தான் முடிச்சிருக்கேன். சரி, நானும் ஸ்கூலே போக முடியல அப்படின்னா லீவ் போட்டுருவோம்ல.
இன்னும் மெசேஜே வரல. இருக்கீங்களா இல்லையா யாராச்சும்? ஐயோ மொத்தமாக வந்து குவிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
மொத்தமாக வரும் இருப்பார்.
அதானே பார்த்தேன்.
13 பேஜுக்கு எழுதியிருக்கோம்மா. ரெண்டே நாள் 13.
சுடலையா? சுடலை ப்ரோ ஹாய். இளவரசி வாடா. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் இஸ்மாயில். நீங்கள் நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ஹாய் ஐயனார், வாங்க வணக்கம். நீங்கள் தான் சொல்லணும் செபஸ்டினா, நீங்கள் தான் சொல்லணும் சொல்லணும். அஸ்வினிமா, நீங்கள் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்குது. அன்பாக பேசும்போது இன்னும் அழகாக இருக்குது. பேட் கமெண்ட் பண்ணுறவங்களை திட்டும்போது மட்டும் கொஞ்சம் பயமாக இருக்குது. அதான் சாரி சாரி சரண்யா தங்கம், சாரிடா அம்மா, இனிமேல் கோவப்பட மாட்டேன். பேட் கமெண்ட் பண்ணுறவங்களை திட்ட மாட்டேன்டா. சாரி தங்கம். ஆமாம் அழகாக சீஸ் வாங்க. ஆமாம் அழகி சீஸ் வாங்க. நீ பார்த்துட்டு தான் இருப்பாய் இளவரசி வா. குட்டி பாப்பா, அக்கா மனசை நீனும் கஷ்டப்படுத்த நினைக்கிறியா? படுத்து பாப்பா. ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? Good night. இப்போ டைம் 11 மணி, சிங்கப்பூரில் இருக்கேன். ஃபஸ்ட் டைம். அப்படியா, சூப்பர். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ராஜசேகரன் சகோதரர். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் டைம் வந்து 8:45 ஆகுது. ஏதாச்சும் இருக்குங்க அக்கா. என்ன இருக்கும் அக்கா வீட்டில்? என்னத்தை கொண்டு வரட்டும்? என் பேர் அபிதா குஜலாம்பாள். என்னோட தங்கச்சி பேரை சொல்கிறீங்களா? அக்கா பாப்பா எங்கே? பாப்பாவா மொபைல் பார்க்குறாடா. அரசி குட்டி பாப்பா, அக்கா மேலே உனக்கு என்ன கோவம்? அக்கா அது மாதிரி பண்ணுவனா? அப்போ அக்கா உங்களுக்கெல்லாம் பிடிக்கல, அக்கா அழுதுகிட்டே இருக்கணும் அதானே? சரி பரவாயில்ல. இது உன் அம்மா தடவு சொல்லுங்க. அஸ்வினிமா நீ கோவப்படாத, அக்கா விடுங்க. Ayyanar hi. Dhanasekar bro hi bro. மத்தியோட என்னோட லைவுக்கு வந்தீங்க, thank you bro. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இளவரசின்னு சிரிக்கிறாங்க. ஹாய்.
ஹாய். ஓய் குட்டி குட்டி மாதிரி இருக்கீங்க, நாய்க்குட்டி மாதிரி இருக்கேன்னா. Thank you Prabhakaran. நாய்க்குட்டியா பூனைக்குட்டியான்னு தெரியல, ஏதோ ஒரு மாதிரி இருக்க. Thank you thank you Ram. Super Ram. Hi அக்கா. ஹாய்மா. சுடலை ப்ரோ சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைய நாள் எனக்கு மோசமான நாள். ஹாய் அக்கா. ஹாய்மா. முகமத் ப்ரோ வாங்க, வணக்கம். அரிசி மார்னிங் மெசேஜ் பண்ணுறேன். குட்டி பாப்பா, இப்போ அக்காவோட நீ பேச மாட்டியா? ஹாய் அனிதாம்மா. ஹாய் சரஸ்மா, வாங்க. அக்கா நீங்கள் எந்த ஊர் அக்கா? திருவாரூர் மாவட்டம் நித்யாஸ்ரீ. குட் நைட்டுடா. 420 என்ன ஓவர் போகிற? சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சிஸ்டர்? சாப்பிட்ணும் ஐயனார் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சிவகுமார் ப்ரோ. குட்டி அக்கா நீ சாப்பிட்டியா? ஒரு சிரிப்பு. ஆஹா, நான் சிரித்தா கொடுமையாக இருக்கும். அழகு சீஸ் நீங்களும் ஹிந்தி. ஆமாம் ஆமாம், அழகு சிஸ்டர் தான். பாபு நீ தான் லூஸு. மாமா எங்கக்கா போயிருக்காங்க? இன்னைக்கு கடை தெருவுக்கு போயிருக்காங்க. இல்லைடாம்மா, ஒர்க்குக்கு போயிட்டு இன்னும் வீட்டுக்கு வரல. டைம் லேட்டாகும் வரத்துக்கு அவங்க. அக்கா நீங்கள் எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம்டா நித்யாஸ்ரீ. செபிஸ்டினியா? செபிஸ்டின் என் நேம் சொல்லுங்கள் உங்களை பற்றி.
அம்மா. அம்மா, நாளைக்கு வீட்டில் தானம்மா இருக்கேன். ஆ கடலை அரைச்சி கொடுத்து ஜீனி போட்டு.
செபிஸ்டின் வாங்க ப்ரோ. செபிஸ்டின் சிஸ்டரா ப்ரோவா நீங்கள்? என்னை பற்றி சொல்லணுமா? நான் ஒரு சின்னூண்டு அழகான குடும்பத்தில் இருக்கேன். நாங்கள் நாலு பேர் இருக்கோம். என்னோடய பசங்க 2 பேர், நானும் என் வீட்டுக்காரர் 4 பேர் இருக்கோம். கூட்டு சின்னூண்டு வீடு, கூரை வீடு தான் எங்களுது. சின்ன வீட்டில் சந்தோஷமாக இருக்கும். அதோட எங்களோட சின்ன சின்ன கஷ்டங்கள் போகிறதுக்காக.